அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கார்த்திகை தீப திருநாளுக்கு செல்லும் திருக்குடைகளுக்கு அச்சிறுப்பாக்கம் வஜ்ரகிரி வடிவேலன் கிரிவல குழு சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு செல்லும் திருக்குடைகளுக்கு அச்சிறுப்பாக்கம் வஜ்ரகிரி வடிவேலன் கிரிவல குழு சார்பில் அச்சிறுப்பாக்கம் பஜார் பகுதியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரவேற்பு அளிக்கப்பட்டன. தமிழ்பாடு சமர்ப்பண ட்ரஸ்ட் சார்பில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு கார்த்திகை திரும்ப தீப திருநாளை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரருக்கு திருக்குடைகள் புறப்பட்டு குடைகளுடன் பனிரெண்டு ஜோதிர்லிங்கம் விபூதிலிங்கம் மக்கள் தரிசனத்திற்காக அச்சிறுப்பாக்கம் வருகை தந்தபோது ஸ்ரீ வஜ்ரகிரி வடிவேலன் கிரிவல குழு சார்பாக கைலாய வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்து திருக்குடைகளுக்கு பூர்ண கும்பம் மரியாதை செய்து சிவனடியார்களும் பொதுமக்களும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அச்சிறுப்பாக்கம் முக்கிய பிரமுகர்கள், சிவனடியார்கள், பொதுமக்களுக்கு ருத்ராட்சம், விபூதி, ரக்ஷா கயிறு பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வஜ்ரகிரி வடிவேலன் கிரிவல குழு பொறுப்பாளர்கள் அச்சிறுப்பாக்கம் எஸ் செல்வம், பிறங்கிமலை மு சரவணன் ஆகியோர் செய்திருந்தனர்.